மஇகாவிலிருந்து விலகிய செனட்டர் சிவராஜ் உட்பட யாராக இருந்தாலும் மீண்டும் கட்சியில் சேர விரும்பினால் கட்சி வரவேற்கும் என அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் கட்சியிலிருந்து விலகிய அவ்தார் சிங் மீண்டும் கட்சியில் இணைய விண்ணப்பம் செய்ததற்கு மத்திய செயலவை இணக்கம் தெரிவித்துள்ளது பற்றி கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு கூறினார்.
அவதார் சிங்கு இன்னைக்கு அப்பீல் பண்ணியிருந்தார். வந்து அவர் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து அவர் திருப்பி அவரோட அவர் மாய்க்கால சேருன்னு சொன்னார். அவரும் ஒரு ஒரு எங்களுக்கு தனிப்பட்ட கருத்து ஒன்றும் இல்லைங்க. அவர் கொண்டு வந்து மத்திய செயற்குழு பேச சொல்லியிருந்தோம். அவர் நேராக பேசுனாங்க. அவங்கெல்லாம் முடிவு செஞ்சு அவர் திருப்பி கட்சியில் எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணாங்க. இப்போ நான் ஓப்பனாகவும் சொல்கிறோம், யார் வேணால் கட்சியில் திரும்ப வரலாம். மாண்புமிகு ரத்த சிவராஜ் திருப்பி வர்றது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே தான் போனாலும் திருப்பி தாய் கட்சின்னு சொல்கிறதில்ல. நான் இன்றைக்கி தான் மொதல் வாட்டி அந்த வாய்ப்பு பேசுகிறேன். ஆரம்பம் காலகட்டத்திலேருந்து அந்த மாதிரி இருக்கிற வச்சு யார் வேணால் வரலாங்க.
இதனிடையே மஇகாவின் தேசிய பேராளர் மாநாடு வருகின்ற பதினைந்து செப்டம்பரில் ஷா ஆலாம் ஐடிசிசி மண்டபத்தில் நடைபெறும் என்று விக்னேஸ்வரன் இன்றைய மத்திய செயலவை கூட்டத்திற்கு பின்பு அறிவித்தார்.
மாநாடு ஒன்றாம் தேதி செப்டம்பரு இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி, அப்புறம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஐடிசிசி மாலில் ஷாலாமில் காலையில் ஒம்பது மணிக்கு மாய்க்காவோட தேசிய பேரவை.
அடுத்த தேர்தலுக்கு கட்சியை தயார்படுத்தும் வியூகங்களை வரைய விரைவில் ரிட்ரீட் எனப்படும் கருத்து பரிமாற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தப்படும் என்றும் விக்னேஸ்வரன் கூறினார். மதுபானம், சூதாட்டம் மற்றும் சிகரெட்டுகளை தயாரிக்கும் நிறுவனங்கள் பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குவதை மஇகா எதிர்ப்பதாக கூறியுள்ளார் அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன். அப்படியே நன்கொடை வழங்க வேண்டும் என்றால் அரசாங்கத்தின் வழி உதவிகளை செய்யுங்கள் என்று விக்னேஸ்வரன் அறிவுறுத்தியிருக்கின்றார். பள்ளிகள், குறிப்பாக தமிழ் பள்ளிகள் இதுபோன்று நன்கொடைகளை பெற்றால் எவ்வாறு மாணவர்களிடையே மதுபானத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்வீர்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். உதவுவது தவறல்ல, அதனை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தால் அவர்கள் முறையாக தேவைப்படும் பள்ளிகளுக்கு வழங்குவார்கள் என்று அவர் வலியுறுத்தினார்.
பீர், டைகர் பீர், இந்த சம்மந்தப்பட்ட போதை மது கம்பெனி எல்லாமே பள்ளிக்கு இதுக்கு கொடுக்கறது மஇகா முழுசாக அதை எதிர்க்கிறோம். கடந்த காலத்தில் கொடுத்தாங்களா போனாலும் ரெண்டு, அது கடந்த காலத்தில் செஞ்சாங்க, இப்போ செய்கிறதும் அது தப்பாக இருந்தால் சரி வராது. ஏன்னா நம்ம நம்ம இனத்தை சேர்ந்த மாணவர்கள், இந்தியர்கள், இளைஞர்கள் எல்லாமே இதில் ரொம்ப சம்மந்தப்படுறாங்க. அதில் சம்மந்தப்பட்டுட்டு அதுக்குள்ளே காசு கரெக்டாக திரும்பி வரணும்னு நாங்கள் கேட்கல. ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் தமிழ் பள்ளியில் காசை வாங்கிட்டோம்னா எப்படி நம்ம நிகழ்ச்சி எதிர்ப்பாக செய்கிறது?
இது ஒன்று. ஸோ அதனால அது கொடுக்க வேண்டிய காசு அது கவர்மெண்ட்டை கட்டிக்கிட்டோம். கவர்மெண்ட்டு தமிழ் ஸ்கூலுக்கோ சீன சீன ஸ்கூலுக்கோ கொடுக்க வேண்டியது வெனிக்கல ஸ்கூலுக்கோ கொடுக்கட்டும். அது இவங்க டிசைட் பண்ண தேவையில்லை. அதுக்கு இவங்க டேக்ஸ் எக்ஸாம்ஷன் கொடுக்க தேவையில்லை. இப்போ இது மது பிரச்சனை இருந்தால் அது அவங்கள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி செய்ய முடியுமா? செய்வாங்களா? இல்லை நான் அடுத்த வருஷம் கொடுக்க மாட்டாங்கன்னு.
இதனிடையே பள்ளிகளுக்கு உதவும் பொருட்டு கம்யூனிட்டி செஸ்ட் எனும் அரசு சாரா இயக்கத்திற்கு டமாச்சாய் போன்ற சூதாட்ட நிறுவனங்கள் ஐம்பது மில்லியன் ரிங்கிட் நிதி வழங்கின. தற்போது இந்த கம்யூனிட்டி செஸ்டின் நிலை என்ன, எத்தனை பள்ளிகளுக்கு உதவி இருக்கின்றார்கள் என்ற எந்த தகவலும் அறியப்படாத நிலையில் அரசாங்கம் இது குறித்து கேள்வி எழுப்பி முறையான பதிலை வழங்க வேண்டும் என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். வரி விலக்களிக்கப்பட்ட இந்த நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது என முறையாக அறிவிக்க வேண்டிய கடப்பாடு உண்டு என்றும் அவர் தெரிவித்தார்.
கம்யூனிட்டி சர்ச்னு ஐம்பது மில்லியன் ஐம்பது மில்லியனாக இருந்துச்சு. அது என்ன தான் ஆச்சுன்னு கூட தெரில. ஆனால் அதுக்கு இந்த நாலு நாலு நம்பர் எழுதுகிற கம்பெனி கண்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ அரசாங்கம் இதையும் கேட்கணும். இது கேட்டு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளோ காசு வந்துச்சு, எங்கே எங்கே அந்த காசை பயன்படுத்தினாங்க, யார் யாருக்கு கொடுத்தாங்கன்னு அதை சொல்லணும். ஏன்னா இது வரி காசு. ஸோ இது அவங்க யார் விட்டு அப்பா காசு இல்லை. இது is a tax exempted money must be made public. யாருக்கு தான் அந்த காசு போகுது, if it still exist எங்களுக்கு அது தெரியுங்க. எந்த ஸ்கூலுக்கு கொடுக்குறாங்க, எந்த ஸ்கூலுக்கு கொடுத்துருக்காங்க, போயிருக்காங்கன்னு இது இந்த கம்யூனிட்டி சர்ச்சு சம்மந்தப்பட்டவங்க கெந்திங்கோ யாராக இருந்தாலும் இதை எடுத்து அவங்க சொல்லணும்.
கட்சியின் தேர்தலுக்கு பின்னர் இன்று மஇகா தலைமையகத்தில் இரண்டாவது முறையாக நடைபெற்ற மத்திய செயலவை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் விக்னேஸ்வரன் இவ்வாறு பேசினார். சுகம்பூர் தமன் ஸ்ரீ சினாரில் அயாஷி ஆ கராத்தே கழகம் கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த சமூக மண்டபத்தின் முன்பகுதி இன்று இடிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் இடிபாட்டை தடுத்து நிறுத்தவும் நூற்றுக்கணக்கான பேர் இன்று அந்த கட்டிடத்தின் முன்னிலையில் கூடிய நிலையில் கோலாலம்பூர் மாநகர் கழகத்தினர் கட்டிடத்தின் முன்பகுதியை மட்டும் இடித்துவிட்டு அங்கிருந்து காலி செய்ய ஒரு மாதம் கால அவகாசத்தை வழங்கிச் சென்றுள்ளனர். கூட்டரசு பிரதேச நிலம் மற்றும் கனிம அலுவலகத்திற்கு சொந்தமான நிலத்தில் அமைய பெற்ற அம்மண்டபத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக அயாஷி ஆ கராத்தே கழகம் கராத்தே பயிற்சிகளை நடத்தி வருகிறது. இந்த கழகத்தின் கீழ் பயின்றவர்கள், இந்த இடத்தில் பயிற்சி எடுத்தவர்கள் என பல வீரர் வீராங்கனைகள் நாட்டிற்கு பதக்கங்களை குவித்துள்ளனர். அவர்களில் கராத்தே பயிற்றுனர் பொன்னையாவின் கீழ் பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் ஆசிய விளையாட்டில் இரண்டு முறை தங்கம் வென்றவரான புவனேஸ்வரன் ஆகியோரும் அடங்குவர்.
இப்படி பல சாதனையாளர்களை உருவாக்கிய இந்த கட்டிடத்தை உடைப்பது சரியா என கேள்வி எழுப்பியுள்ளார் ஆயாஷி ஆ கராத்தே கழகத்தின் தலைவர் டத்தோ தி மோகன். அதோடு இந்த கட்டிடத்தில் என்ன சட்டவிரோத நடவடிக்கைகளா மேற்கொள்ளப்பட்டு வந்தன? அங்குள்ள பெரும்பாலானோருக்கு ஓய்விட பகுதியாகவும் முதியவர்கள் நடைப்பயிற்சியின் போது கழிப்பிட வசதி என அனைவருக்கும் பயனான ஒரு இடமாகவே அவ்விடம் இருந்திருந்தது. இதை எப்படி அவர்கள் உடைக்க முடியும்? அப்படியே உடைத்துதான் ஆக வேண்டும் என்றால் பல சாதனையாளர்களை உருவாக்கியுள்ள இவ்விடத்திற்கு மாற்று இடம் கொடுத்திருக்கலாமே என மோகன் கூறியுள்ளார். சுற்று வட்டார மக்களின் நன்கொடையால் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் ருக்குன் தத்தாங்கா கட்டிடத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. கடந்த ஆறு மாதங்களாக திடீரென இந்த மண்டபத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற நெருக்கடி ஏற்பட்டிருப்பதோடு இது குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று உடைப்பாடு வேலைகள் அறிவிப்பின்றி திடீரென நடத்தப்பட்டன. இதனிடையே இன்றைய சம்பவத்திற்கு பிறகு தங்களது அடுத்த கட்ட நடவடிக்கையாக சிகாம்பூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான ஹனாயோ மற்றும் நாட்டின் மாட்சிமை தங்கிய மாமன்னருக்கும் மகஜர் வழங்க உள்ளதாக மோகன் தெரிவித்தார். இதனிடையே இது குறித்து சிகாம்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது முகநூல் பதிவில் அவரின் தரப்பு கருத்தையும் பதிவிட்டிருக்கிறார். இவ்விவகாரம் இனமோ விளையாட்டோ சம்பந்தப்பட்டதல்ல. நிலத்தை மீட்க அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாக இதை பார்க்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இந்த நிலத்தை மீட்க கோலாலம்பூர் மாநகர் மன்ற அதிகாரிகள் கடந்த ஒரு வருடமாக முயன்று வருகின்றனர். பல அறிவிப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் அவை புறக்கணிக்கப்பட்டு மேலும் சட்டவிரோதமாக அவ்விடத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் அங்குள்ளவர்கள் ஈடுபட்டனர் என்று பதிவிட்டிருக்கின்றார் ஹனாயோ. சில நாட்களுக்கு முன் தேசிய மகளிர் பேட்மிண்டன் இரட்டையர் ஜோடி விளையாட்டாளரான தீனா பாரிஸ் Olympic போட்டியில் வெண்கல பதக்கம் பெறும் வாய்ப்பை இழந்ததைத் தொடர்ந்து தனது சக ஆட்டக்காரர் Pearly தானுக்காக நெகிழ்ச்சியை தெரிவிக்கும் வகையில் ஒரு பதிவை சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். அதில் அவர்கள் கடந்து வந்த பாதை, இந்த Olympic போட்டிக்கான அவர்கள் சந்தித்த சவால்கள், ஒருவருக்கு ஒருவர் பக்கபலமாக நின்ற தருணம் என தீனா தன் சகாவை பற்றி அந்த பதிவில் கூறியிருந்தார். இந்நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் இப்போது தீனாவுக்காக Pearly Tan தனது இதயபூர்வமான வார்த்தைகளையும் தனது அன்பையும் மனதை கவரும் வகையில் Instagramமில் பதிவிட்டுள்ளார். ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் தோழிகளாக இல்லாவிட்டாலும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி இவ்வளவு தூரம் கடந்து வந்துள்ளோம். சில ஆண்டுகள் இணைந்து விளையாடிய எங்களிடையே சொந்த தவறான புரிதல்களும் போராட்டங்களும் இருந்தன. ஆனால் இந்த தாழ்வுகள் விடாமுயற்சி மற்றும் கூட்டாண்மையின் உண்மையான அர்த்தத்தை எனக்கு காட்டியுள்ளார்.
நீங்கள் இல்லாமல் ஒலிம்பிக்கில் பங்கேற்க வேண்டும் என்ற எனது கனவு ஒருபோதும் நிறைவேறாது. ஒலிம்பிக்கு முந்தைய சில வாரங்கள் எங்களுக்கு சவாலான தருணமாக இருந்தன. ஆனால் நாங்கள் அதை கடந்து வந்தோம். இப்படி Pearly Tan தனது இதயபூர்வமான நன்றியை தெரிவிக்கும் வகையில் வெளியிட்ட பதிவு வலைதளவாசிகளை பெரிதும் கவர்ந்துள்ளது. Olympic பேட்மிண்டன் வரலாற்றிலேயே அரையிறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்ற முதல் மலேசிய மகளிர் ஜோடி என்ற பெருமையையும் அவ்விருவரும் ஏற்படுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்களுக்கு சரிநிகராக பெண்கள் மதிக்கப்பட வேண்டும் என திரங்கானு அரசாங்கத்திற்கு டி எஸ் கே சமூக நல இயக்கத்தின் புரவலரும் அதன் தலைவருமான டத்தோ என் சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். அண்மையில் கோலா திரங்கானுவில் குவாண்டி ஆலயத்தில் பெண் கலைஞர்களின் மேடை நிகழ்ச்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை திரங்கானு ஆட்சிக்குழு உறுப்பினர் வான் சுக்காரி வான் அப்துல்லா தற்காத்து பேசியது குறித்து கவலை அளிப்பதாக சிவக்குமார் தெரிவித்தார். பலரது முன்னிலையில் பெண் கலைஞர்கள் பாடல்களை பாடி மகிழ்விப்பது அவர்களது கலைக்கு நாம் வழங்கும் கௌரவம். எனவே பகிரங்கமாக திறந்த வெளியில் பெண்கள் பாடக்கூடாது என்ற கருத்து இன்றைய வளர்ச்சியடைந்த காலத்தில் ஏற்புடையதாக இல்லை என சிவக்குமார் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளார். ஆண்கள் உட்பட பலரும் பார்க்கும் திறந்த வெளியில் பெண்கள் பாடக்கூடாது என்ற நடைமுறை தொடர்ந்து பின்பற்றப்பட்டு இருந்தால் இன்று நாம் பெருமைப்படும் டத்தோ சித்தி நூர் அலிசா போன்ற பாடகிகள் உருவாகியிருக்க மாட்டார்கள் என்று சிவக்குமார் நினைவுறுத்தினார். பெண்கள் எப்போதும் தங்களது திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எதிரான அடக்குமுறை அல்லது அவர்கள் எப்போதும் பகிரங்கமாக வெளியுலகில் தோன்றக்கூடாது என்ற நிலையில் இருந்தால் Dato Nicol David, M Thinaah போன்ற விளையாட்டாளர்கள் மற்றும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடவிருக்கும் கமலா ஹாரிஸ் போன்ற திறமைசாலிகள் தங்களது திறமையையும் ஆற்றலையும் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கும் என சிவக்குமார் தெரிவித்தார். அரசாங்கத்தின் புதிய தலைமைச் செயலாளராக ஷம்சுல் அஸ்ரி அபுபாக்கர் நியமிக்கப்படவிருக்கிறார். ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதியிலிருந்து அவர் இப்பதவிக்கு நியமிக்கப்படுவார் என பிரதமர் அலுவலகம் இன்று அறிவித்தது. தற்போது பிரதமர் துறையின் பொது தனியார் பங்காளித்துவ பிரிவின் நடப்பு தலைமை இயக்குநராக இருந்து வரும் ஷம்சுல் இம்மாதம் பதினோராம் தேதியுடன் ஓய்வு பெறும் ஜுக்கி அலிக்கு பதிலாக அரசாங்க தலைமைச் செயலாளர் பதவியை ஏற்கவிருக்கிறார். ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தலைமைச் செயலாளராக ஜுக்கி அலி இருந்து வருகிறார். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஓய்வு பெறுவதாக இருந்த ஜுக்கி அலி இரண்டு ஆண்டு காலத்திற்கு அவரது ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டது.
தனது பன்னிரண்டு வயது மகன் புரோடுவா விவா கார் ஓட்டிய விவகாரத்தில் அச்சிறுவன் காயம் ஏற்படும் சாத்தியத்தை கண்காணிக்க தவறியது அல்லது அலட்சியமாக இருந்ததாக அச்சிறுவனின் தந்தையான பாகிஸ்தான் பிரஜை மீது குற்றம் சாட்டப்பட்டது. செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நீதிபதி அஹ்மத் ஃபுவாட் ஓத்மான் முன்னிலையில் இன்று குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது மலேசியாவின் நிரந்தர குடியிருப்பு கார்டு வைத்திருந்த ஐம்பத்தி மூன்று வயதான அந்நபர் அதனை மறுத்தார். கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புச்சோங் தமன் புத்ரா இம்பியானில் இரவு மணி ஏழு முப்பது அளவில் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இருபது ஆண்டுகள் வரை மேற்போகாத சிறை தண்டனை அல்லது இவை இரண்டும் விதிக்கப்படலாம். அண்மையில் தனது இரண்டு உடன்பிறப்புகளுடன் அந்த சிறுவன் புரோடுவா விவா கார் ஓட்டியதை பெண் ஒருவர் தடுத்து நிறுத்தும் ஒரு நிமிடம் நாற்பத்தி ஒன்பது வினாடிகளை கொண்ட காணொலி சமூக வலைதளத்தில் வைரலானது. அந்த ஆடவருக்கு எட்டாயிரம் ரிங்கிட் ஜாமீன் வழங்கப்பட்டதோடு அந்த நபருக்கு எதிரான குற்றச்சாட்டு எதிர்வரும் செப்டம்பர் நான்காம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.